சொல்லுங்கப்பா, என்னப்பா பிரச்சனை? உங்களுக்குள்ளே பேசி தீர்த்திக்க வேண்டியதானே, பஞ்சாயத்து வரைக்குமா கொண்டு வருவீங்க?
இல்லைங்க, நீங்களே போய் செய்ய முடிவெடுங்க. வீட்டில் பேசினா அவங்களாம் சரிப்பட்டு வர மாட்டாங்க. அவங்க இஷ்டத்துக்கு தான் ஆடுவாங்க.
சரி, சின்ன சிரிச்சுக்கோ, ஏதோ ஆசைப்பட்டு பண்ணிருச்சுங்க, இனிமேல் சேர்த்து வைக்க வேண்டியதானே, அதானே பண்ண முடியும், வேற என்ன பண்றது?
அதெல்லாம் முடியாதுங்க, சேர்த்துலாம் வைக்க முடியாதுங்க. அவளை நான் வீட்டுக்குள்ளே விட மாட்டேன். என் வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
ஐயா, அது நான் கட்டின வீடு, அவ எப்படி வரக்கூடாதுன்னு சொல்லலாம்? என் பிள்ளைக்கு இல்லாம அந்த வீடு யாருக்கு? ராஜாராம் சொல்றதும் கரெக்டு தானம்மா. உன் பிள்ளைக்கு இல்லாம அந்த வீடு யாருக்கு? நீ நான் தலையை தூக்கி வச்சுட்டு போப் போற?
நான் இருக்கிற வரைக்கும் அவளை என் மருமகளை நான் வீட்டுக்குள்ள விட மாட்டேன். வந்தனாதே மருமக, எப்போ இருந்தாலும் நீயே சொல்லுனே.
ஆமாங்க ஐயா, வந்த நான் என் மகன் இங்கேயே தான் கிடக்குறேன், அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன் கொடுக்குறேன்னு சொல்லி போய் சொல்லிட்டு இப்படி ஏமாத்தி விட்டாங்க. அதை யாருமே கேட்க மாட்டீங்களா? ஏமாத்தி விட்டாங்களா? யார் சொன்னாங்க? இவன் மையன் சந்தோஷம் சொன்னானா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் நீ இங்கே இருன்னு சொன்னானா? அவன் அவன் சொல்லலைனாலும் அவங்க அம்மா சொன்னாங்கல்ல, அவங்க அம்மா சொன்னதை யார் நிறைவேற்றுறது? இங்கே பாருங்கம்மா, நீங்கள் பேசுறது ரொம்ப தப்புமா. சின்ன பிள்ளைய நீங்கள் இப்படி பண்ண வந்து அதுகளே போய் கல்யாணம் பண்ணிடுச்சுங்க. இனிமேல் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஒழுங்கு மரியாதை சேர்த்துக்கிறோங்க. இல்லை நீங்கள் வீம்புதே பண்ணுவோம்னா அப்புறம் உங்கள் இஷ்டம், நான் பேசி என்ன பிரயோஜனம்? சின்ன பிள்ளைய ஏதோ தெரியாம பண்ணிருச்சுங்க, சேர்த்து வைக்க வேண்டியதானேம்மா கமலாமா.
யோ, உன்னையெல்லாம் எவன் என் பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டது? முக்கிய காரணமே உன் மகதேன்.
என் மகளா? என் மகன் என்னம்மா பண்ணா? அவ பாட்டுக்கு தானம்மா இருக்கா.
உன் மக தானே முன்ன போய் சாட்சிக்கு எழுத்து போட்டிருக்கா. அவளை அவ எவ்வளோ திமிரு இருக்கும் அவளுக்கு.
இங்கே பாருங்கம்மா, சும்மா உங்கள் வீட்டு பிரச்சனை இல்லை, என் பொண்ணை இழுக்காதியே சொல்லிட்டேன். என்னையா என் பொண்ணை இழுக்காதீங்க? உன் பொண்ணு கிரிச்சா வேணா போய் கேட்டுப்பாரு, வீட்டில் தானே இருக்கா, இன்னைக்கு லேட்டாக தானே வந்திருப்பா, அவள்கிட்ட போய் கேளு. காலைல காலேஜுக்கு போனாலா எங்கே போனால் யாருக்கு கையெழுத்து போட போனா என்னன்னு கேளு, எல்லா வரியாக சொல்லுவான். இப்போதான் பஞ்சாயத்து பேச வந்துட்டாங்க. பஞ்சாயத்து உன்னையெல்லாம் எவன் கூப்பிட்டது? என்னப்பா சுந்தரம் எந்திரிச்சிட்ட, இருப்பா, உதயம் அப்படி பேசுறான்னு நீ எதுக்குப்பா இது பண்ற? இல்லைங்க என்ன, எல்லாரும் எப்படி பேசுறீங்கன்னு பார்த்தீங்களா? என் பொண்ணு கையெழுத்து போடவே போயிருந்தாலும் அவளாவா கூட்டிட்டு போனா, இவங்க கூட்டிட்டு போகும் தானே பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு போயிருப்பா. ஐயோ அண்ணன் அண்ணன் எதுக்குன்னு இப்படி அழுதுகிட்டு இருக்கிய?
அண்ணே, உங்கள்கிட்ட நான் வேணா மன்னிப்பு கேட்டுக்கிறேனே. என் மகன் தானே கூட்டி போயிருப்பா. உங்க மகன் அப்படிலாம் பண்ண மாட்டேனே. காலேஜை கட்டு கூட அடிக்க மாட்டா. அவளையெல்லாம் சந்தேகப்படாதீங்கண்ணே.
என்னம்மா சந்தேகப்படாதிய, கூடவே இன்னொரு பையனும் போனானாம்ல, அவனே அவள் பின்னாடியே சுற்றுறானாம்ல, ஊருக்குள்ளே பூரா பேசிக்கிறாங்க. ஏன் உங்களுக்கு தெரியாதா யாருக்கும்?
இங்க பாருங்கம்மா, என் பொண்ணை பத்தி தப்பா பேசாதீங்கம்மா, அவ்வளோதான் சொல்லிட்டேன். நான் இருக்கிறது பிடிக்கலன்னா சொல்லிருங்க, நான் கிளம்பிடுறேன்.
அதே பிடிக்கல தானே சொல்றாங்க, கிளம்புங்க. உங்களை யார் வெத்தலை பார்க்க சொன்ன அழைக்கல.
சரிண்ணே அக்கா, நான் போயிட்டு வரேன்க்கா. உங்க பிரச்சனைனா உங்க பிரச்சனையை மட்டும் பேச வேண்டியதானே. அவரை வம்புழுத்து பாவம் பொம்பளை பிள்ளைய தனியா வளர்த்துருக்காரு.
ஆமாம் ஆமாம், பொம்பளை பிள்ளைய வளர்த்து லட்சணமே தெரியுது. நல்லா ஊர்மையை விட்டுட்டு திரியிறாரு.
இங்க பாரு கமலா, உங்க அன்னிகாரி இனிமே இது மாதிரி பேசியிருந்தான்னு வச்சுக்கவே சப்புன்னு நானே அரைஞ்சிருவேன் சொல்லிட்டேன் பாத்துக்க.
ஆ என் பொண்டாட்டியே என் கண்ணு முன்னாடியே நீ அறிவியா? என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்து உங்ககிட்ட பார்க்கப்பட்டதுலேருந்து கஷ்டந்தே படுறா, இப்போவும் கஷ்டப்படுறா.
அப்படியா கஷ்டப்படுறாளா? அப்போ உங்க வீட்டுக்கே கூட்டிட்டு போய் வச்சுக்க வேண்டியதானே?
அட என்ன பஞ்சாயத்து ஓடி இருக்கு, இங்கே நின்று பேசிக்கிட்டு இருக்கீங்க? எப்போ கூட்டிகிட்டு போறீங்க? பையனுக்கு கல்யாணம் பண்ணுற வயசுல கல்யாணமே ஆயிடுச்சு. இங்கே இருமா, கல்யாணம் ஆயிடுச்சு. இனிமே மீனா உங்கள் வீட்டில் தான் இருப்பா. இல்லை முடியாதுன்னா போலீஸ் வருவாங்க, அதை நீங்கள் தந்திக்க தயாரா?
இல்லைங்க, நான் இல்லைன்னா வெளியில் போயிரு வீட்டை விட்டு. அவங்க வேணா வந்து சந்தோஷமா இருக்கட்டும்.
இல்லைங்கய்யா, மீனா வேணா கொஞ்ச நாள் என் வீட்டிலே இருந்து படிக்கட்டும். ஒரு ரெண்டு வருஷம் கூட ஆகட்டும். எல்லாம் சமாதானம் கூட எல்லாம் முடிவு பண்ணி வைக்கலாம் ஐயா.
நீ சும்மா இருமா, நீ ஏதாச்சும் பேசிக்கிட்டு இருக்காத, நாங்கள் எதையும் பேசிக்கிட்டு இருக்கோம்ல.
இங்க பாரு பாரிமல்ல, நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கல, நீ பேசாம இரு வாய மூடிட்டு.
அப்போ நான் வீட்டை விட்டு போனால் கூட உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அந்த மீனை இங்கே வரணும், அதானே உங்களுக்கு முக்கியம்.
ஆமாடி, நீ எனக்கு முக்கியம் இல்லடி. எப்ப நான் என் பிள்ளைலாம் வேணாம்னு சொல்லிட்டு நீ எனக்கு முக்கியமே இல்லை.
இவர் என்னம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு? ஒன்றும் விளங்காத ஆளாக இருப்பார் போல. இவர்கிட்ட பேசுறதுக்கு எங்களை கூப்பிட்ட பாரு பஞ்சாயத்துக்கு, நல்ல மரியாதை தெரியானா மச்சானுக்கு. உங்களுக்கு பொண்ணையும் கொடுத்து உங்கள்கிட்ட வந்து வாங்கி கேட்டுக்கிட்டு அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
என் மக வந்தனா அந்த சந்தோஷையே நினச்சி அப்போவே சொன்னி, வேணாண்டி வேணாண்டி அவங்கெல்லாம் ஏமாற்றி பிடிவாங்கடின்னு. இப்படி என் மக வாழ்க்கையை நாசம் பண்ணிவிட்டு இப்போ பஞ்சாயத்து வைக்கிறீங்களா பஞ்சாயத்து? என் மக வாழ்க்கை நாசமாக போச்சு, அவள் அழுதுகிட்டு கிடக்குறா, இவன் மட்டும் வந்து சந்தோஷமாக குடும்பம் நடத்துவாளோ? அவங்க ரெண்டு பேரும் எப்படி சந்தோஷமாக வாழ்கிறாங்கன்னு பார்க்குறேன், பார்ப்போம். வாங்க நம்ம போவோம். வந்தனா இங்கேயே இருக்கட்டும், அவளுக்கு தெரியும் அவங்க ரெண்டு பேரையும் எப்படி பிரிக்கிறதுன்னு.
இங்கே பாருங்கம்மா, உங்க மக வந்தனா மருமக இங்கே எதுக்கு? அதே என் மருமக வந்துட்டால இனிமே அவளுக்கு இங்க வேலை இல்லை. ஏதாச்சும் நல்லது கெட்டதுன்னா வந்தீங்களா போனீங்களான்னு இருங்க, அவ்வளவுதான்.
பாத்தியாம்மா உன் வீட்டுக்காரர் எப்படி பேசுறாருன்னு?
ஆமாண்ணே, நேற்று வந்தவ அவள் உங்களுக்கு முக்கியமாக போயிட்டா, நம்ம வேண்டாதவங்கள ஆயிட்டோம். விடுனே விடு, பார்த்துக்கிறேன். இங்கே எப்படி வந்து அவள் சந்தோஷமாக இருக்கான்னு பார்த்துறேன்.
ஏ வந்தனா, வந்தனா கூப்பிடு, நம்ம கிளம்பலாம்.
என்னங்கப்பா, எதுக்குப்பா கூப்பிட்டிய?
வந்தனா உன் துணிமணியெல்லாம் எடுத்துட்டு வா. இனிமேல் நீங்கள் இருக்க வேணாம், நம்ம வீட்டுக்கு போகலாம். இனிமேல் உங்க உனக்கு இங்கே என்ன வேலை, யார் இருக்கா?
இல்லைப்பா, நான் எங்கேயும் வர மாட்டேன். இங்கே அத்தை வீட்டில் தான் இருப்பேன். சந்தோஷ் மாமா உனக்கு தான் உனக்கு தான் நீங்கள் தானே சொல்லி சொல்லி வளர்த்தியே. இப்போ பார்த்தா எவ்வளையோ கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாரு. இப்போ நான் என்ன பண்ணுறது?
இங்கே பாரு, அப்பா சொன்னால் கேளு, எங்களுக்கு தெரியும் எந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னு. அவள் எப்படி வாழ்கிறான்னு பார்ப்போம். வா நம்ம வீட்டுக்கு போகலாம், அங்கே போயிட்டு மற்றதை பேசிக்கலாம். எங்கள் அண்ணனை வந்தவங்களையும் அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சிட்டியே, வந்தனாவையும் விரட்டி விட்டியே. இப்போ உங்களுக்கு குளு குளுன்னு இருக்குமே, எல்லாம் உங்கள் தங்கச்சி பார்த்த வேலை தானே. இப்போ தான் உங்களுக்கு மனசு ஆறி இருக்கும்.
வாப்பா சந்தோஷ், நீ என்னப்பா சொல்ற? நீ விவரம் தெரிஞ்ச பிள்ளை தானே, நீ இப்படி பண்ணலாமா? அம்மா ஒத்துக்கலைன்னா நீ தான் ஒத்துக்க வைக்கணும். அதுக்கு போய் இப்படியா பண்ணுவ? இப்போ பாரு எல்லாருக்குள்ளேயும் பிரச்சனை. இல்லைங்க ஐயா, அம்மாட்ட நான் டேரெக்டாகவும் கேட்டு பார்த்துட்டேன், இன்டெரக்டாகவும் கேட்டு பார்த்துட்டேன். அம்மா மசீர மாதிரியே தெரியல. வந்தனாவே கல்யாணம் பண்ணிக்கணும் கூட்டி அந்த வீட்டிலேயே வச்சுட்டாங்க. அப்போ என்னை என்ன தான் பண்ண சொல்கிறீங்க? இப்போ கூட அம்மாவுக்கு பிடிக்கலன்னா சொல்லிடுங்க, நான் வெளியில் தனியாக ரூம் எடுத்து அங்கேயே மீனா கொண்டு வச்சுக்கிறேன். நான் அந்த வீட்டுக்குள்ளே எல்லாம் வரல, அவங்களே கட்டி ஆளட்டும். உங்கள் அப்பா இவ்வளோ பெரிய சொத்து சேர்த்து வச்சிருக்கேன் வீடு, நீ போய் அனாதை மாதிரி வெளியில் தங்குவியா வாடகை வீட்டில்? அதெல்லாம் உங்கள் அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, எல்லாம் நான் பேசி வச்சிருக்கேன். நீ பார்த்து பதுசமாக நடந்துக்க. மீனா பற்றி எல்லாருக்குமே தெரியும், அவள் எல்லார்ட்டையும் நல்லாதான் நடந்துக்குவா. இருந்தாலும் நீனு சொல்லி வை, எதுவும் அம்மா பேசினாலும் கூட கூட பேச வேணாம் அப்படின்னு. சரியா? சரிங்க ஐயா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் ஐயா.
சரி, உங்களுக்குள்ள எதுவும் சண்டை போட்டாமல் இருங்க, சரியா? நான் போயிட்டு வரேன்.
என்னண்ணே மீனா கூட்டிகிட்டு போகட்டுமா இருக்கட்டுமாண்ணே?
ஐயோ அத்தை, மீனா இனிமேல் என் பொண்டாட்டி, அவளை எப்படி நீங்கள் கூட்டிகிட்டு போவீங்க? யாருக்கும் தெரியாமல் இருந்திருந்தா கூட கொஞ்சம் ரெண்டு வருஷம் அவள் அங்கேயும் இங்கேயும் இருப்போம் அப்படின்னு தான் நினச்சோம். இப்போதான் எல்லாம் வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. இனிமேல் யாருக்கு பயந்து நாங்கள் வாழணும்? இனிமேல் வெளிப்படையாகவே வாழ்வோம் நாங்கள்.
இல்லைப்பா, அவன் தான் காலேஜ்லாம் முடிக்கல, முடிச்சுட்டு அப்புறமா இது பண்ணிக்கலாம், எல்லாருக்கும் சொல்லி பண்ணிக்கலான்னு பார்த்தேன்.
இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை அத்தை, நான் படிக்க வச்சுக்கிறேன். நான் சம்பாரித்து என் பொண்டாட்டியை படிக்க வைப்பேன். இனிமேல் நீங்கள் உங்கள் உடம்பை மட்டும் பார்த்துக்குங்க. முடியலையா இங்கே வந்து ஒரு வாரம் இருந்துட்டு போங்க. இல்லையா சொல்லுங்கள், நாங்கள் வந்து அங்கே ஒரு வாரம் இருக்கோம், அவ்வளோதான்.
ஆமா பரிமளம், சந்தோஷ் சொல்றதும் கரெக்டு தானே. இனிமே அவன் பொண்டாட்டியே அவன் பாத்துக்குவேன். நீ கஷ்டப்படாம இரு. கடையை முடிஞ்சா நடத்து, இல்லையா விட்டுரு.
சரிங்கண்ணே, உங்களை நம்பி தான் அவளை விட்டுட்டு போகிறேன். நீங்கள் தானே கொஞ்சம் பார்த்துக்கணும். எதுவும் கூட மாட இருந்தால் நீங்கள் பார்த்துக்குங்கண்ணே.
இதெல்லாம் நீ சொல்லவா வேணும்? மீனா என் பொண்ணு மாதிரி, நான் பாத்துக்கிறேன், நீ போ.
கமலா, சின்ன சிரிச்சுக்க ஏதோ தப்பு பண்ணிருச்சு, எதுலையும் மனசில் வச்சுக்காதம்மா. உங்ககிட்ட தாம்மா பேசிக்கிட்டு இருக்கேன், என்னம்மா அப்படி திரும்பிட்ட?
அவ பேச மாட்டாம்மா, நீ போம்மா, அதெல்லாம் கொஞ்சம் நல்லா சரியாயிரும்.
சரி அத்தை வாங்க, உங்களை நான் வந்து ட்ராப் பண்ணிட்டு வரேன். நீங்கள் எப்போ பஸ்ஸுக்கு போய் போகிறது?
உன்னை பார்த்து கொண்டு விட்டுட்டு லேட் ஆயிடுச்சு, சாப்பாடு எதுவும் வாங்கி கொடுத்துட்டு பாப்பா.
சரிங்கப்பா, கடையில் சாப்பிட வச்சு நான் கூட்டிகிட்டு வரேன். நமக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கிட்டு வரேன். இனிமேல் எப்போ சாப்பாடு செய்யுது?
அண்ணே வரவானே, எனக்கு மனசே இல்லைண்ணே.
சரி சரி, போயிட்டு நீ அதெல்லாம் அப்படி அப்படியே போட்டு வந்திருப்ப. எல்லாத்தையும் ஒதுங்கி வச்சுட்டு நாளைக்கு துணிமணிலாம் எடுத்துட்டு வா, சரியா? எல்லார்ட்டையும்.
சரிண்ணே, உன்னை நம்பி தானே விட்டுட்டு போகிறேன்.
இப்போ உங்களுக்கு மனசு குளு குளுன்னு இருக்கா? நீங்கள் நினச்சது நடந்துருச்சுல?
இப்ப என்னடி ஆச்சு? மீனாலே மருமகன்னு நான் சின்ன வயசுல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ ஏட்டுக்கு போட்டியா வந்தனாதே வரணும்னு சொன்னா அவனுக்கு பிடிச்ச வாழ்க்கையை தானே அமைச்சு கொடுக்க முடியும். சப்போஸ் அவன் வந்தனாதே பிடிச்சிருக்குன்னு சொன்னா நான் வந்தாவதான் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன்.
நல்லா பண்ணி வச்சிருப்பிய. உங்கள் கதை எங்களுக்கு தெரியாது. இந்த வீட்டில் அவள் எத்தனை நாளைக்கு வாழ்றான்னு நான் பார்க்குறேன்.
சின்ன பிள்ளையில வாழ்த்துறதுன்னா வாழ்த்து, இல்லைன்னா வாயை மூடிட்டு இரு. அரைஞ்ச பல்லக்கில் உடச்சிருக்கும் பார்த்துக்க போ.
என் மகளை அவங்க அம்மா இல்லாமல் வளர்த்ததே இப்போ தப்பா போச்சு. அவங்க அம்மா இருந்திருந்தா இப்படிலாம் இருப்பாளா என்று எல்லாத்தையும் சொல்கிறவ இதை சொல்லாமல் போயிட்டாளே.
அப்பா வந்துட்டீங்களப்பா? எப்பப்பா வந்தீங்க? ஏப்பா இப்படி உட்காந்து அழுதுகிட்டே இருக்கீங்க? என்னப்பா என்னப்பா ஆச்சு? ஏப்பா மீனாக்கு எதுவும் பிரச்சனையாப்பா? மீனா உங்க வீட்டில் சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களா?
ஏம்மா உன்னை நல்லபடியாக தானே வளர்த்தேன், எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லுவியே, இதை மட்டும் ஏம்மா என்கிட்ட சொல்லாமல் விட்ட? அங்கே பஞ்சாயத்தில் போய் ஒரே அசிங்கமாக போச்சு. நீ எல்லாம் எதுக்கு பஞ்சாயத்து பண்ண வர, உன் பிள்ளைய ஒழுங்கா வளர்க்க துப்புலேன்னு காரி துப்புறாங்க.
ஏப்பா நான் என்னப்பா பண்ணேன்? நான் உனக்கு தெரியாம ஒன்றும் பண்ணலையேப்பா.
ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் நீ தானம்மா கையெழுத்து போட்டிருக்க, உன் பின்னாலேயே ஒரு பையன் சுற்றுறானாமே, ஊரே பேசுது. எனக்கு தெரியாமல் போச்சு. அப்பாட்ட சொல்லணும்னு உனக்கு தோணலையில?
அப்பா அதெல்லாம் இல்லப்பா, அது அண்ணனோட ஃப்ரெண்டுப்பா, சந்தோஷ் அண்ணனோட ஃப்ரெண்டுப்பா. ரெண்டு நாளா சும்மா எப்படின்னா சுத்துறாங்க. சரி ரெண்டு நாள் தானே அப்புறம் போயிடுவாங்கப்பா, உங்கள்கிட்ட சொல்லல. ரொம்ப சீரியஸா இருந்தா உங்கள்ட்ட சொல்லாமலப்பா இருப்பேன்.
இல்லைம்மா விடுமா விடுமா. இதே உங்கள் அம்மா இருந்தால் உங்கள் அம்மாட்ட சொல்லியிருப்பீல்ல. என்னதே நான் பத்தி பொத்தி வளர்த்தாலும் அப்பாங்கிறனால தானே என்கிட்ட எல்லாத்தையும் சொல்ல மாட்டேங்கிற.
இல்லப்பா அப்படிலாம் இல்லப்பா, நான் எதையும் மறைக்கலப்பா.
விடுமா விடுமா, எனக்குன்னு யாரு இருக்கா? நீ ஒரு ஆளுதான் என்கிட்ட எல்லாத்தையுமே சொல்ற. என் புள்ள என்னை விட்டுட்டு எதுவுமே பண்ணாது அப்படின்னு நினைச்சேன். எல்லாம் கையை மீறி தான் போய்கிட்டு இருக்கு. அப்பவே அந்த பாலா அந்த அண்ணன் சொன்னார், நல்ல மாப்பிள்ளையா இருக்கு, கல்யாணம் பண்ணி வச்சு பேசி முடிச்சிடலான்னு. நீ வேணான்னு சொன்ன ஒரே காரணத்தினால வேணான்னு சொன்னேன். நான் உனக்காக யோசிக்கிறேன், நீ எனக்காக யோசிக்க மாட்டேங்கிற. நீ லவ் பண்ணுறதுன்னா நான் உன்னை என்ன கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டோம்னாப்பா சொல்கிறேன். நான் தான் முன்னா நின்று நடத்தி வைப்பேன். ஆனால் வேற மாதிரி எதுவும் முடிவு எடுத்துடாதம்மா. எதுனாலும் சொல்லு அப்பாட்ட, அப்பா பார்த்து பண்ணி வைக்கிறேன்.
அப்பா, நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்ப்பா. அப்படி ஒன்று இருந்தா நான் உங்கள்ட்ட தான்ப்பா முதல்ல சொல்லுவேன்.
என்னமோ சொல்ற, சரி விடுமா, மனசே வெறுத்து போச்சு.
சரி வாங்கப்பா, சாப்பிடலாம், சாப்பிட்டு படுக்கலாம்.
இல்லைம்மா, எனக்கு என்னமோ இன்னைக்கு பசியே இல்லை. நீ சாப்பிடு, சாப்பிட்டு படு. நாளைக்கு காலேஜ் போகணும்ல.
நம்ம அப்பா எவ்வளவு நம்பினாரு. நம்ம அப்பாட்டையாவது சொல்லிட்டு கையெழுத்து போட போயிருக்கணும். அந்த பையன் என்ன நம்மள பேசுறதே அப்பாட்ட சொல்லியிருக்கணும். நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம். இனிமே இந்த மாதிரி பண்ணக்கூடாது. எதுவாக இருந்தாலும் அப்பாட்ட ஷேர் பண்ணணும்.